அல்லாஹ் குர்ஆனில் 6 நபிமார்கள் தஸ்பீஹ் செய்ததாக அல்லாஹ் வரலாற்றை சொல்லியிருக்கின்றார். இதில் முதலாவது நபிதான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நைனவா என்ற ஊருக்கு நபியாக அனுப்பப்பட்டு அந்த ஊர் மக்களை விட்டு விட்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலிலே ஏறுகிறார்கள். கப்பல் மூழ்க பார்க்கிறது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை தண்ணீரிலே போட்டார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை ஒரு மீன் விழுங்கிக் கொண்டது. இந்த இக்கட்டான கட்டத்தில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் யோசித்தார்கள், நான் எப்படி அல்லாஹ்வை அழைப்பது? அவர்களுக்கு தெரிந்த தஸ்பீஹ், அவங்க சொன்ன வார்த்தை தான் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக், யா அல்லாஹ் நீ தூய்மையானவன், நான் அநியாயக்காரன். இன்னி குன்து மினல் ஸாலிமீன். தஸ்பீஹ் செய்தார்கள். உலக வரலாற்றில் இவ்வளோ ஆபத்தான ஒரு அபாயத்தை அடைந்த ஒரு ஆள் தப்பி வந்த வரலாறு இல்லை. ஆனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்த மீன் என்ன செய்தது? அப்படியே வந்து கக்கியது வெளியே. மலக்குகள் கேட்டாங்க, யா அல்லாஹ், கடலுக்குள்ளிருந்து ஒரு தஸ்பீ சத்தம் கேட்குது, உன்னை தூய்மைப்படுத்துற சத்தம் கேட்குது. அல்லாஹ் சொன்னான், என்னுடைய அடியார் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய தஸ்பீஹ் அது. கண்ணியமிக்க சகோதரர்களே, இதை நாங்க சாதாரணமாக கருதி விடக்கூடாது. தஸ்பீஹ் செய்யறத சாதாரணமாக மட்டும் கருதி விடக்கூடாது. இந்த தஸ்பீஹ் என்ற இபாதத்தை உள்ளத்தால உணர்ந்து கருத்தை விளங்கி அல்லாஹ் தூய்மையானவன் என்று சொல்லும் பொழுது அது மிக பலமான நம்முடைய இபாதத். முதலாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தஸ்பீஹ் செய்தார்கள். இரண்டாவது மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் வகல்லமல்லாஹு மூசா தக்லீமா, அல்லாஹோடு பேசிய நபிதான் மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல சொன்னாங்க, பேசி பேசி அல்லாஹ் உன்னை பார்க்கணும். நான் அல்லாஹ் சொன்னான், என்ன பார்க்க இயலாது மூசா, என்ன பார்க்க முடியாது. இல்ல பார்க்கணும் யா அல்லாஹ். அல்லாஹ் சொன்னான், ஃபைனிஸ்தகர்ர ஃபஸௌஃப தரானி, இந்த மலையை பாரு. அல்லாஹ்வுடைய நூர் வெளிவந்தது, மலை தூள் தூளாக வெடித்தது. ஃபஹர்ர மூசா சஇகா, உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் மயங்கி கீழே விழுந்தார்கள். அப்பொழுது அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சுப்ஹான துப்து இலைக் வ அன அவ்வலுல் முஃமினீன். யா அல்லாஹ், நீ தூய்மையானவன். சுப்ஹானக். தஸ்பீஹ் செய்தார்கள். உடனே ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு விருப்பம் அதிகமா தஸ்பீஹ் செய்யும், அல்லாஹ்வை அதிகமாக துதிக்கும். முஹர்ரமுடைய நாள்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் 8 துஆ கேட்டாங்க. 8ஐயும் அல்லாஹ் கபூல் செய்தார். ரப்பி ஷ்ரஹ் லீ சத்ரி வயஸ்ஸிர் லீ அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி واجعل لي وزيرا من أهلي هارون أخي أشدد به أزري كي نسبحك كثيرا. يا الله என் நெஞ்ச விசாலப்படுத்து. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி, என்ற விடயங்கள் எல்லாம் லேசாக்கியா அல்லாஹ். ஏன் தெரியுமா இதெல்லாம் செய்? கை நுசப்பிஹக கதீரா. யா அல்லாஹ், நான் ஒன்னு அதிகமா தஸ்பீஹ் செய்யும், ஒன்னு அதிகமா நான் என்ன செய்யணும்? தஸ்பீஹ் செய்யும். மூன்றாவது தஸ்பீஹ் செய்த நபிதான் சகோதரர்களே தாவூத் அலைஹிஸ்ஸலாம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தஸ்பீஹ் செய்வாங்க. அவங்களோடு சேர்ந்து மலைகள் பறவைகள் தஸ்பீஹ் செய்யும். மலைகள் பறவைகள் என்ன செய்யும்? தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தோட சேர்ந்து தஸ்பீஹ் செய்யும். நான்காவது நபிதான் தஸ்பீஹ் செய்த நபிதான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். ஐந்தாவது நபிதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஆறாவது எங்கட தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் செய்த இபாதத் இந்த தஸ்பீஹ்? தஸ்பீஹ் எடுத்து சும்மா உருற்ற மட்டுமல்ல, இது அல்லாஹ் தூய்மையானவன் சுப்ஹானல்லாஹ் என்று சொன்னதோட அல்லாஹ் சந்தோஷப்ப, அல்லாஹ் தூய்மையானவன்.